Capstone Holidays இந்த கோடை கொண்டாட்டத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நீங்கள் செலிப்ரேட் பண்ண விருப்பப்படுறீங்கன்னா இவங்க அழகாக டூர் பேக்கேஜ் அரேஞ்ச் பண்ணி தராங்க. சிங்கப்பூர், மலேசியா, வியட்நாம் போன்ற பல நாடுகளுக்கும் இந்தியாவில் உள்ள டெல்லி, ஆக்ரா மற்றும் ஜெய்ப்பூர் ஆகிய ஊர்களுக்கும் இவங்க அழகாக டூர் பேக்கேஜ் அரேஞ்ச் பண்ணி தராங்க.
அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays.
Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். குட் பேட் அக்லி திரைப்படம் கிட்டத்தட்ட 11 நாள் முடிஞ்சிச்சு. அதாவது செகண்ட் வீக்கெண்டும் முடிஞ்சிடுச்சு. இந்த 11 நாளில் தமிழகத்தில் என்ன பண்ணியிருக்கு, மற்ற ஸ்டேட்கள் என்ன பண்ணியிருக்கு, உலகம் முழுக்க இந்த திரைப்படம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியான ஒரு 8 நாள் கழித்து Vijay அவர்களுடைய சச்சின் திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சச்சின் திரைப்படத்துக்கு கூட கிட்டத்தட்ட வந்து ஒரு 150லேருந்து 200 சென்டர் கிட்டத்தட்ட தமிழகத்தில் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சிபிராஜ் அவர்களுடைய 10 ஹவர்ஸ் திரைப்படமும் இந்த வீக்கெண்டு ரிலீஸ் ஆயிருந்தது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த திரைப்படங்கள்லாம் வந்தால் கூட குட் பேட் அக்லி திரைப்படத்துடைய வசூலில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். தமிழகத்தில் மட்டும் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 11 நாள் முடிவில், அதாவது வியாழக்கிழமை, போன வாரம் வியாழக்கிழமையோட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 115லேருந்து 120 கோடி வரை வசூல் பண்ணியிருந்தது. இந்த வெள்ளி, சனி, ஞாயிறு கடைசி இந்த 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா விடுமுறை நாட்கள் என்பதனால கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் இந்த 3 நாளில் தமிழகத்தில் மட்டும் ஒரு 29 கோடி ரூபாய் வரை வசூல் பண்ணியிருக்கு மொத்தத்தில். அப்படி பார்த்தோம்னா தமிழகத்தில் மட்டும் குட் பேட் அக்லி திரைப்படம் கிட்டத்தட்ட 150 கோடி வசூலை தாண்டி இருக்கு அப்படின்னு தான் தெளிவாக சொல்லணும். இது வந்து பார்த்தோம்னா தமிழ் திரைப்பட வரலாற்றிலேயே தமிழகத்தில் அதிக வசூல் செய்த படங்கள் பட்டியல் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்பர் 1 இடத்துல ஜெயிலர், நம்பர் 2 இடத்துல லியோ, நம்பர் 3 இடத்துல பொன்னியின் செல்வன் 1, நம்பர் 4 இடத்துல Vikram, நம்பர் 5 இடத்துல அமரன். இதுதான் வந்து டாப் 5 கிராசஸ் இன் தமிழ்நாடு. இந்த திரைப்படம் இப்போதைக்கு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 6வது இடம், 7வது இடம் அந்த ரேஞ்சில் இப்போதைக்கு வந்து நின்று இருக்கு. உண்மையை சொல்ல போனால் இதுதான் இந்த படம் வந்து இன்னும் நாட்கள் கோடை விடுமுறை இருக்குது, இன்னும் மற்ற எல்லாருக்குமே இதுக்கப்புறம் லீவ் வருது. ஸோ இதனால் பார்க்க போனால் இந்த திரைப்படம் அட்லீஸ்ட் ஒரு 3வது இடம் இல்லை 4வது இடம் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தமிழகத்தில் உள்ள முன்னணி விநியோகஸ்தர்களும் சரி, திரையரங்கு உரிமையாளர்களும் சரி, அவங்க வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய திரையரங்கத்தில் கூட அவங்களுடைய எக்ஸ்தல பதிவிலே போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, highest footfalls in our theatre அப்படின்ற மாதிரிலாம் போட்டு அவங்க தேட்டரில் எவ்வளோ டிக்கெட் சேல் ஆயிருக்கு இது வரைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய திரையரங்குகளில் போட்டிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நான் பல திரையரங்கங்களில் ஹையஸ்ட் ஃபுட்ஃபால்ஸ் இந்த திரைப்படம் தான் எங்கள் திரையரங்கில் அதிக வசூல் செய்த திரைப்படம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து இப்போயே தங்களது திரையரங்க எக்ஸ்தல பதிவில் போட்டுகிட்டே வராங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ரேஞ்சுக்கு பார்க்கும்போது என்ன ஆகும்னா, இந்த திரைப்படம் கண்டிப்பாக தமிழக வரலாற்றிலேயே ஒரு 4வது இடம் இல்லை ஒரு 3வது இடம் பிடிக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. லைஃப் டைம் ரன் இன்னும் வந்து எப்படி பார்த்தாலும் வந்து மே 1 வரைக்குமே ஃப்ரீயாக ஓடிட்டு தான் இருக்கும். இந்த வாரம் கேங்கர்ஸ் படம் ரிலீஸ் ஆனால் கூட இந்த திரைப்படத்துக்கும் ஆடியன்ஸ் போயிட்டே தான் இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த திரைப்படம் தமிழக அந்த வரலாற்றில் அந்த அதிக வசூல் செய்த வரலாற்றில் தமிழ்நாட்டில் ஒரு 3வது இடமும் இல்லை ஒரு 4வது இடமும் பிடிக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொல்ல முடியாது சார், அது வசூல் வந்து பட்டை கிளப்பி போய்கிட்டே தான் இருக்குது. இன்னமும் வந்து வசூல் வேறு லெவலில் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இது எப்படி போகுன்றது எங்களுக்கே தெரியல அப்படின்ற மாதிரி பல திரையரங்கு உரிமையாளர்களும் கருத்தாக நிலவுது. சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணிக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா. கர்நாடகாவில் இந்த திரைப்படம் சக்க போடு போடுதுங்க. இன்னமும் வந்து 11 நாள் ஆகியும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஓடிக்கிட்டே தான் இருக்குது இந்த திரைப்படம். கர்நாடகாவில் மட்டும் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட இதுவரை வந்து ஒரு 16 கோடியை வந்து தாண்டி இருக்கு அப்படின்ற மாதிரி செய்திங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பெங்களூர் சிட்டியில் மட்டுமே கிட்டத்தட்ட எவ்வளோ ஷோஸ் போட்டிருக்காங்க உங்களுக்கு தெரியும். ஏன்னா அங்கே ரிலீஸ் ஆன நேரடி கன்னட படங்கள் கூட அவ்வளோ ஷோஸ் இல்லை. குட் பேட் அக்லி தான் அதிக ஷோஸ்களே வந்து பெங்களூர் சிட்டியில் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வந்துட்டு இருக்குது. ஸோ கர்நாடகா மாநிலத்தில் மட்டும் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு 16 கோடியை கடந்துள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவில் செகண்ட் வீக்கு வந்து எவ்வளோ தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து அந்த படத்தை வெளியிட்ட கோகுலம் மூவிஸே வந்து அஃபிஷியலாக போட்டாங்க. முதல் வாரம் வந்து தெரியான தேட்டர் ஆனால் ரெண்டாவது வாரம் வந்து அடித்து பட்டையை கலப்புது படம் அப்படின்றதாங்க. திருச்சூரில் ஒரு தேட்டரில் கிட்டத்தட்ட 1000 கெப்பாசிட்டியில் ஒரு தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கான் அந்த திரைப்படம். அதெல்லாம் வந்து வேறு லெவல் சார், இந்த அளவுக்குலாம் வந்து எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ரெண்டாவது வாரம் கிட்டத்தட்ட 200 ஸ்க்ரீனுக்கு மேலே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க குட் பேட் அக்லியே. நம்ம மஞ்சும்மல் பாய்ஸ் வந்து இங்கே தமிழ்நாட்டில் என்ன போடு போட்டுச்சு, என்னையா பெரிய மஞ்சுமல் பாய்ஸு கேரளாவில் போயிட்டு நான் கெத்து காட்டுற மாதிரி அப்படின்ற மாதிரி குட் பேட் அக்லிக்கு போயிட்டு அந்த அளவுக்கு கெத்து காட்டியிருக்காங்க கேரளாவில். அந்த அளவுக்கு வந்து வரவேற்பு பெற்றிருக்கு. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 11 நாளில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 கோடி வரை நெருங்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் செய்தி கேரளாவில் மட்டும் செய்தி. அதே மாதிரி ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் அதே மாதிரி கேரளா லெவலுக்கு ஈக்குவலாக அங்கேயும் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் செய்தி. அங்கேயும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 கோடியிலிருந்து 6 கோடி ரூபாய் வரை வசூல் பண்ணியிருக்கிறதாக வந்து செய்தி. அது மட்டும் இல்லாமல் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட வந்து 3 கோடியை கிட்டே கடந்திருக்கு அந்த திரைப்படம். ரெஸ்ட் ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா மும்பை, பூனேலாம் அவ்வளோ ஷோ போட்டிருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஏன் உத்தரப்பிரதேஷ் லக்னோலாம் ஷோ போட்டிருந்தாங்க. லக்னோ, பஞ்சாப், வெஸ்ட் பெங்காலு பல மாநிலங்களில் இந்த திரைப்படத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுவும் நேரடி தமிழ் திரைப்படமாகவே வெளியிட்டிருந்தாங்க, உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அதே மாதிரி ஓவர்சீஸில் பார்க்கும்போது மலேசியாவில் இன்னும் பிச்சுக்குன்னு போகுது படம். மலேசியாவில் சொல்ல போனால் இது வரைக்கும் ஹையஸ்ட்டு அஜித் மூவிலே ஹையஸ்ட் கிராசர் அப்படின்ற மாதிரி வந்தாங்க. அதே மாதிரி கல்ஃப் கண்ட்ரிகளில் வந்து டாப் 10 லிஸ்ட்டில் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. யூஎஸ்ஏல கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட வந்து 1.5 மில்லியன் 2 மில்லியன் கிட்ட நெருங்கிட்டு இருக்கு. யூஎஸ்ஏ, நார்த் அமெரிக்கா, கனடாலாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 2 மில்லியன் கிட்ட டாலர்ஸில் வந்து கிராஸ் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, இந்த திரைப்படம் எந்த ஒரு சின்ன இடத்துலையும் நஷ்டம் இல்லை அப்படின்றது தான் ஆணித்தனமாக இங்கே அடித்து நம்ம சொல்லலாம். ஒரு சின்ன தேட்டரில் கூட அந்த படம் வந்து எங்களுக்கு நஷ்டம்னு சொல்லவே முடியாது, யாராலையுமே சொல்ல முடியாது. இந்த தேட்டரில் வந்து இந்த படம் நஷ்டமாயிடுச்சு சார், எங்களுக்கு படத்தை ரிலீஸ் பண்ணோம் சார், பெரிய அளவு எங்களுக்கு லாபம் கிடைக்கல சார் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை அஜித் அவர்கள் பண்ணிட்டு போயிட்டார். உண்மையை சொல்ல போனால் அதான் ஒரே ஒரு விஷயம் தாங்க. இந்த ஒரு வடிவேலு அண்ணா ஒரு படத்தை சொல்லுவார்ல, ஒரே ஒரு இதுதான் பார்த்தேன் டோட்டல் க்ளோஸ் அப்படின்னு வரல, அந்த மாதிரி ஒரே ஒரு படத்தை தான் அவர் ரிலீஸ் பண்ணார். ஒரே ஒரு படம் சும்மா ஒரு கமர்ஷியலாக இறங்குனார், லோக்கலாக இறங்குனார். இறங்குன அடிச்சு அடி பாருங்க, இன்னைக்கு எல்லா முன்னணி நடிகர்களும் மிரண்டு போய் கிடக்குறாங்க சவுத் இந்தியாவில். என்னையா அந்த மனுஷன் ஒரு ப்ரொமோஷன் வர்றது கிடையாது, ஒரு ஆடியோ லான்ச் நடத்துறது கிடையாது, ஒரு ப்ரெஸ் மீட்டு கிடையாது, எங்கேயும் கண்டுக்கவே மாட்டேன், படம் அடிக்கிறார் அந்த மட்டும் போயிட்டே இருக்கிறான். இவ்வளோ இந்த கூட்டம்லாம் எங்கேந்தியா வருது, நம்ம ஊர்ந்து ஊர்ந்து ப்ரொமோஷன் பண்ணுறோம், நமக்குலாம் இந்த இது கூட்டம் வரமாட்டேங்குது, இவருக்கு அசால்ட்டாக வருது அப்படின்ற மாதிரி பல முன்னணி நடிகர்கள்லாம் இங்கே வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு கதி கலக்கத்தில் தான் இருக்காங்க. அதனோட தொடர்ச்சி இன்னும் பார்த்தீங்கன்னா, இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Vijay பட வசூல்களையே வந்து ஓரங்கட்டுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜயோட டாப் கிராசர்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் லியோவும் கோட்டும் தான். இப்போ கிட்டத்தட்ட கோட்டோடைய வசூல் பீட் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரியும் வந்து பல செய்திகள் வந்துடுது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா லியோ லெவலுக்கு இது போகுமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ Vijay படங்களுடைய வசூலே இங்கே வந்து ஒரே ஒரு படம் சாதாரண ஒரு நாட்கள் ரிலீஸ் ஆன படம், இது ஒன்று தீபாவளியோ பொங்கலோ கூட கிடையாதுங்க. நீங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்க, தீபாவளி பொங்கல்னா ஒரு டபுள் டபுள் மடங்கு வரும் கலெக்ஷன்ஸு. ஆனால் அந்த ரேஞ்சு கூட இல்லாமல் நார்மலாக ஒரு சம்மர் ஹாலிடேஸில் ஒர்க் பண்ணி இந்த படம் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டு. அதாவது படத்தை வெளியிட்ட அனைவருக்குமே பெரிய சந்தோஷம் சார். அதே மாதிரி நம்ம திருப்பூர் சுப்பிரமணிய அண்ணன் கூட சொல்லியிருக்காரு, போன வருஷத்துலேருந்து இந்த வந்து பார்த்தீங்கன்னா லாபம் தந்த படமே பெரிய நடிகர்கள் லாபம் தந்த படமே ஒன்று அமரன், இன்னொன்று குட் பேட் அக்லி, ரெண்டு படம் தான் லாபம், மீதி அனைத்து முன்னணி நடிகர் படங்களுமே நஷ்டம் அப்படின்ட்டார் திரையரங்க உரிமையாளர் சங்க தலைவர் திரு அண்ணன் திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் வெளிப்படையாக ஓப்பனாக சொல்லிட்டார். டாக் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, அப்போ எந்த அளவுக்கு படம் வெற்றியாக இருந்தால் ஒரு விநியோகஸ்தர் வந்து வெளியில் வந்து ஒரு பேட்டி சொல்ல இந்த படம் லாபகரமான படமாக அமைஞ்சுது அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து லாபகரமான படமாக இது அமைஞ்சிருக்கு. சரி, ஒட்டு மொத்தமாக உலக லெவலில் இந்த 11 நாட்களில் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 250 கோடியிலேருந்து 270 கோடி இந்தக்குள்ளே தான் வந்து டிஃப்ரெண்ட் வரும். ஏன்னா எக்ஸாக்ட் ஃபிகர் வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக யாராலுமே வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து சேர்றதுக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடும். நிறைய பேர் வந்து எல்லாமே அக்யூரேட்டாக கணக்கை கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுவே ஒரு கேள்விக்குறி தான், பெரிய கேள்விக்குறி தான். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த திரைப்படம் இந்த 11 நாட்களில் ஒரு 260 கோடி கிட்ட வந்து வந்திருக்கும் அப்படின்றது தான் வந்து ஆணித்தனமாக அழுத்தி சொல்கிறாங்க சார். இது வந்து 250 தாண்டிச்சு சார், ஒரு 250 270க்குள்ளே இருக்கும் சார் வேர்ல்டு வைடு அப்படின்ற மாதிரி தெளிவாக போட்டு சொல்லிட்டாங்க.
தயாரிப்பு நிறுவனம் அவங்களுக்கு வந்த செய்தி வச்சு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணுறாங்களே தவிர அவங்க அக்யூரேட்டெல்லாம் ஒன்றும் போடுறதில்ல. அதுக்காக வந்து தயாரிப்பு நிறுவனமே இவ்வளோ தான் சார் போட்டிருக்கு, நீங்கள் என்ன சார், ஏன் சார் அவங்க நினச்சா அவங்க 400 கோடி கூட வச்சு போஸ்டர் ரிலீஸ் பண்ணலாம் சார். ஓப்பனாக சொல்கிறேன் சார், அவங்க இது யார் இது என்ன சொல்ல போனால் நம்புவாங்க. அவங்க 400 கோடி வசூலாச்சுன்னு சொன்னாலும் நம்பி தான் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு க்ரௌடு போய்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இத்தனை நாளாக வந்து ஃபுல்லு, இத்தனை நாளாக celebration, first day first show celebrate பண்ணுவாங்க, நம்ம பார்த்துருக்கோம். மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டாவது நாளும் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இங்கே கிட்டத்தட்ட 11 நாளாக இந்த படத்தை ஃபஸ்ட் டே மாதிரியே கொண்டாடிட்டு இருக்காங்க. இவங்க என்ன மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நினச்சா இந்த படம் 400 கோடி 500 கோடி வசூலாச்சுன்னு சொல்லி கூட போஸ்டர் வச்சு ரிலீஸ் பண்ணலாம். யாரும் நம்பாமல் இருக்க முடியாது, நம்பி தான் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் போய்கிட்டு இருக்கு. இங்கே கூட்டமே வராத படத்துக்கு வந்து போஸ்டர் அடிச்சு ரிலீஸ் பண்ணுறதுக்கும் கோட்டை திருவிழா கோலங்கள் அனைத்து வெளியிட்ட அனைத்து திரையரங்களும் திருவிழா கோலங்கள் காண்ற இந்த படத்துக்கு தாராளமாக போஸ்டர் வச்சு ரிலீஸ் பண்ணலாம். ஆனால் அவங்க அதெல்லாம் பண்ணல, நேர்மையான வசூலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அஜித்துக்கு உண்டான பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அந்த வகையில் பார்க்கும்போது குட் பேட் அக்லி திரைப்படம் கிட்டத்தட்ட உலகம் முழுக்க ஒரு 250லேருந்து 270 கோடி ரூபாய் வரை வசூல் பண்ணியிருக்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays. இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.